பெருமைப்பட தரணியாள வந்தவரே,
தனக்கு நிகர் எவருமே இல்லை என எண்ணம் கொண்டவரே,
புவியாளும் அரசியே, புலமை அடக்க வந்த பொற்பாவையே, மாதரசியே, மங்கையர்க்கரசியே, வருவதற்கே வருக.
பெண்ணரசியே, உங்களை வருக வருக என்று அனைவரும் வரவேற்கிறோம்.
வித்யாவதி, என்ன வேடிக்கை இது?
வேடிக்கையிலே தேவி, பித்து பிடித்தவனை சில அழைத்தீர்கள். அவனுக்கு விடங்களை கடைக்கூடமாக மாறிவிட்டது. இதன் வியர்ப்பென்ன?
போதும், வீண் கருவம் பிடித்த வேண்டாம் நாடகங்களை ஆடிக்கொண்டிருக்கிறேன். முதல் புலமையா எனக்கு அதிகாரமா? இவை இரண்டில் எது வெற்றி பெறுகிறது என்று இறுதியாக பார்த்து விடுகிறேன்.
நானும் காத்திருக்கிறேன்.
கொண்டு வாருங்கள் அந்த புலவனை, வெளியே போகட்டும். பாவம் என்று எத்தனை நாள் பொறுத்திருந்தேன். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பதை போல தண்டனைக்கு மேல் தண்டனை கொடுத்தால் பாட வேண்டிய பாட்டானாக வருகிறது. புலவரே, இன்று முடிவாக எழுதினேன். ஒரே ஒரே பாட்டு என்னை பாராட்டி பாடிவிட்டார். நீர் வைத்த இல்லை.
என்னை கண்ணந்தனமாக எட்டிப்பட்டால் சிதற உறுப்புகள் கூட தெய்வத்தை பாடுமே அல்லால் அழியும் உன் தேகத்தை பாடாது.
கொண்டு வாருங்கள் பழுக்க காற்றை சுடுகோலை.
சீக்கிரம் கொண்டு வாருங்கள்.
பாரும் உன் முறை சுடுகோலை எடுத்து வந்து அது கோலை ஏந்தும் இப்புலவன் கரத்தையும் என்னை பாட மறுத்த நாவையும் சுட்டு அறுத்து விடுங்கள். பிறகு அவர் மீது எப்படி பாடுகிறார் என்று பார்க்கிறேன்.
செதுக்கால் எழுப்பம் செல்வாம்பிகே, தியாகித்திருக்கின்றேன். என் தெய்வத்தை நினைத்துக் கொண்டு திக்குள் விரலை வைத்தால் தின்னவன் திண்டுமே அல்லாது, ஆனால் திண்டு என் கரமும் நாம், ஆனால் தேர்ந்து உமது வாழ்வு விளைவேல்.
இழுத்து செல்லுங்கள் புலவனை.
நானே வருகிறேன்.
நிறுத்துங்கள் புலவரே, உன் வாழ்வின் கடைசி கட்டத்தில் கேட்கிறேன். என்னை பாராட்டி பாட முடியுமா முடியாதா?
நானும் என் வாழ்வின் கடைசி கட்டத்தில் நின்று கொண்டு சொல்கிறேன், நிச்சயமாக உன்னை பாராட்டி பாட முடியாது.
பாராட்டி பாடினால் உன்னை நிச்சயமாக விடுதலை செய்கிறேன்.
அரசியை தண்டனை எதுவும் கொடுக்கும் உரிமை தங்களுக்கு உண்டு. ஆனால் என்னால் தண்டிக்கப்பட்ட ஒருவனை விடுதலை செய்யும் அதிகாரம் உங்களுக்கு இல்லை என்பதை நினைவுபடுத்த நான் இங்கு வந்தேன்.
தலைவரே, தவறான வழியில் சேர்க்கிறீர்கள். ஆட்சி அதிகாரம் அனைத்தும் என் கை. அதை தாம் வாழ்ந்த வேண்டாம்.
ஆனால் இதே எதையை வைத்துக் கொண்டு எதையும் செஞ்சு விடலாம். தாங்களை தலது தடுக்கும் அதிகாரம் என் கை. அதை நீங்கள் மறந்து விட வேண்டாம்.
உம்மால் என்ன செய்ய முடியும்? புலவரை இப்போதே விடுதலை செய்து விடுகிறேன்.
நல்ல பாட்டி.
விடுதலை தாங்கள் கொடுத்தால் மீண்டும் நான் சிறையில் அடைப்பேன்.
அதற்கு முன் உங்கள் புலவர் கருத்தை அடைத்து வைத்தால்
முடிந்தால் செஞ்சு பாருங்கள்.
செல்வபுரத்து அரசியின் கட்டளை. நான் இப்படி நடக்க மறந்த இந்த வீரமன்னனை கைது செய்யுங்கள்.
உடனடியாக கைது செய்யுங்கள்.
பைக்கு பை வஞ்சத்திற்கு வஞ்சம், இதுதான் சட்டம் அரசி.
வீரமன்னன் என்ன இது? என்னை ஏன் கைது செய்யாமல் அவருக்கு யார் உமக்கு அதிகாரம் கொடுத்தது?
என்னை எதிர்க்கும் அளவிற்கு இப்படி தவறான முடிவுக்கெல்லாம் தாங்கள் வந்து விடுவார்களோ என்று முன்கூட்டியே தெரிந்ததால் அரசாங்க பிரமுகர்களை எல்லாம் ஒன்று திரட்டி சர்வ அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு பின் இங்கு வந்துள்ளேன். இது என் திட்டப்படி நடப்பதாக இருந்தால் மன்னித்து மீண்டும் உங்களுக்கு வாழ்வளிக்கின்றேன்.
தேவை உம்மை பணிந்த வாழ வேண்டிய அவசியமில்லை. என் அதிகாரம் செல்கிறதா இல்லையா என்று நானே பார்க்கிறேன்.
புலவனின் வாக்கு பறித்து விட்ட நாட்டுக்குள்ளே சிறைச்சாலையா இல்லை சிறைச்சாலைக்குள்ளே நாடா? இந்த சிறைச்சாலைக்குள்ளே உன் மிரட்டலால் நாம் அரசியல் வைத்துக்கொள்.
புலவனே,
உன் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் அப்பாற்பட்டவன் நான்.
நீயும் உமது புலமையும் அனைத்தையும் செல்வாம்பிகையிடமே வைத்துக்கொள், என்னிடம் காட்ட வேணாம். அப்படி மீறினால் உமது புலமை கவிதை உம்மை மண்ணோடு மண்ணாக்கி விடுவேன்.
என்ன செய்வாய்? அதற்கு முன் உன் வீரம் சர்வ அதிகாரம் அனைத்தும் அடியோடு ஒழித்திடுவேன்.
ஒரு காலம் முடியாது. பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
அடையுங்கள் இந்த புலவனை சிறைக்குள். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தின இந்த அரசையும் அடையுங்கள் சிறைக்குள். சிறப்புமிக்க செல்வபுரத்தின் மக்களே, காலம் சென்ற செல்வபுரத்தின் மன்னர் பட்டத்தின் ஆலிமுல்லாம் செல்வாம்பிகை வாரிசாக தெரிவித்து மறைந்தார். அரசியாகிய அரியாசனத்தில் அமர்ந்ததும் ஆணவம் அளவுக்கு மீறி வந்துவிட்ட செல்வாம்பிகைக்கு தன்னை பாட மறுத்த ஒரு சாதாரண புலவனுக்கு தக்க தண்டனை கொடுத்து அதை மறுத்த தனியாக சிறைச்சாலைக்குள் வருவதும் போவதும் அவனை பாட சொல்லி கெஞ்சுவதும் இதே வேலையாக போய்விட்டது. இப்படி நடப்பதெல்லாம் தவறு என்று சுட்டி காட்டியதற்கு என்னையே கைது செய்ய உத்தரவிட்டார். நாட்டு மக்களின் நலம் கருதும் நானே அரசனாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கொண்டு வாருங்கள் செல்வாம்பிகை. செல்வாம்பிகை, அரசி, உன்னை காண மிகவும் வருத்தமாக உள்ளது.
வீரமல்ல, அடுத்து நடக்க போவது என்னென்று சொல்ல முடியாதா? மனித படைப்புல நீ என் தண்டனை தரப்போகிறாயா? அதற்கு முன் உனக்கு ஆபத்து வந்துவிட்டால்
என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.
பயம் பார்த்த சில வீரர்களை வைத்துக் கொண்டு என்னை மிரட்ட வேண்டாம்.
எமது வீரத்துக்கு முன் உமது செல்வாக்கு சிதறி ஓடியதும்.
செல்வபுரத்து மக்களை இதை கண்டு தக்க நடவடிக்கை எடுங்கள். என் தண்டனை நிறைவேற்றலாம்.
உனக்கு தண்டனை கொடுப்பதற்கு முன் ஒரு சிறிய வேலை. கொண்டு வாருங்கள் அந்த புலவனை. புலவனை, கடைசியாக ஒரு முறை கேட்கிறேன். இந்த அரசியின் ஆசைப்படி ஒரே ஒரு பாட்டு புகழ்ந்து பாடிவிட்டால் பிறகு என்னை அவமரியாதை பேசினதுக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேள். இப்போதே உன்னை விடுதலை செய்கிறேன்.
கல்வியும் செல்வம் அடுக்கிட்டு வீரத்திற்கே முதலும் கொடுக்க நிற்கும் சூராணி மன்னவர் நீயோ வரலாறு முதோ உன்னை அண்ணோம் யாம் தமிழ் ஓதரும் என்ற பாட்டை பாடி எங்களுக்கெல்லாம் அடிக்காட்டிருக்கிறார் ஆசான்.
அந்த ஆசிரியர் வேந்தமெல்லாம் என் போன்ற அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு அடங்கியவர்கள்.
உன்னை போல ஆணவ அதிகாரம் படைத்த அரசர் அலைகள் பாயும் கடல்களை காட்டி கண்டீரா? இவ்வாறு எல்லாம் எனக்கு அடிமை. என்னை போல ஒரு புலவன் உலகமெல்லாம் உனக்கு அடிமை, நீயோ எனக்கு அடிமை என்றாராம். அம்மொழியோ பொன்மொழி ஏத்து கூறி மண்ணும் மின்னும் அறிய கூறுகிறேன்.
என்ன சொல்ல போகிறாய்?
என் எண்ணம் எழுத்து மண்ணை கலைவாணியை பாடுமே அல்லால் கழுகத்தின் மனித சடலத்தை பாடவே பாடாது. கல்வி செல்வத்திற்கு அடங்காது, வீரம் அடிபணியாது. உன் மிரட்டல் எல்லாம் நடக்காது. உன் அப்படி மிரட்டினால் சுட்டரிக்கும் என் சொற்களால் உன் உயிர் தப்பாது.
அவுத்துவிடுங்கள் பட்டத்து யானை. இந்த புலவனை மிதித்து என் கல்வியை புலமையை மிதித்து மண்ணோடு மண்ணாக்கட்டும்.
அவுத்து விடுங்கள் பட்டாத்தி யானையை.
ஞானத்தின் பரம்பொருளே வேண்டுவதை கொடுக்கணைக்கும் வேலவனின் தமையவனே வேத நாயகனின் தலைமகனே என் அன்னை கொடுத்த கன்னி தமிழ உன்னை வருக வருக என்று வரவேற்கிறேன். வணக்கம். என்னுடைய நாட்டிற்கு நீ சேர்த்து உண்மையானால் அந்த மாபெரும் காவியம் அழிந்துவிடக்கூடாது. புலமைக்கும் கொண்டு நீரை சுவடி எடுத்து எழுத்தாணியாக ஏற்றில பறித்த உண்மையானால் ஆற்று நீரை கமண்டலத்தில் அடக்கி அகத்திய முனிவடி எடுத்து செல்கிறார் என்பதை காக்கை வடிவெடுத்து கமண்டலத்தில் நீரை கவித்து காவேரி ஆறு பிளந்து ஓடியது உண்மையானால் அன்னை தந்தை உலகம் என்றால் மற்றவர்களுக்கு எடுத்து காட்டும் நீயே பலம் வந்து ஞானப்பழத்தை பெற்றது உண்மையானால் கல்வி கற்ற சான்றோர்கள் முதலில் உண்மையிலிருந்து ஒரு காப்பி செய்யும் எழுதுவது உண்மையா? பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நானும் தந்த தமிழ் மூதாட்டி அமைக்க நீயே மூன்றும் கொடுத்தது சத்தியமானால் நீ என் கல்வி வீணா அனைத்து சொல்கிறேன் வந்தபடியே பின் செல். ஆஹா, செல்வாம்பிகை உன் செல்வம் வீரமல்ல உன் வீரம் தோற்றது என் கல்வியை வென்றது. ஆஹா.
புலவனே, மாய மந்திரத்தை சொல்லி யானையை மயக்கிவிட்டாய். நீ என் குறிக்கு தப்ப முடியாது.
வித்யாபதி, செல்வாம்பிகை. இன்று முதல் உங்களுக்குள்ள வேற்றுமையை விட்டுடுங்கள். நீங்கள் உணர்ந்தவரை நீங்கள் முதல் மூவரும் ஒன்று சேருங்கள். மறந்து விடுங்கள். நீங்கள் முதல் மூவரும் ஒன்று சேருங்கள். உங்களுக்குள்ள ஆக்கப்பட்டவர்களையும் ஒன்று சேருங்கள்.
எங்களது
எங்களது
பூர்ண.
நல்லாசிகள்.